வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு சின்ன அரசாணை பத்தி தான். ஆனா அதோட தாக்கம் இருக்கே, ஒருத்தனோட அன்றாட வாழ்க்கையே மாத்தக்கூடியது. அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, இந்த கதையை விரிவா பார்க்கலாம். வெறும் பதினஞ்சு நிமிஷம் கேட்கறதுக்கு ரொம்ப சாதாரணமா இருக்கலாம் இல்லையா? ஆனா இந்த சின்ன டைம் கேப் ஒருத்தரோட கஷ்டமான பயணத்தை எவ்வளவு சுலபமாக்கும்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? சில பேருக்கு இந்த பதினஞ்சு நிமிஷங்கிறது வெறும் நேரம் இல்ல, அது ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சு. சரி, முதல்ல ஒரு கேள்வி. இந்த அரசாணை எதுக்காக திடீர்னு தேவைப்பட்டுச்சு? இதுக்கு பின்னாடி இருந்த உண்மையான சவால் என்ன? அதை முதல்ல புரிஞ்சுக்கலாம் வாங்க. சாயங்கால நேரத்துல பஸ்லயும் ரோட்லயும் இருக்கிற கூட்டத்தை நினைச்சு பாருங்களேன், ஒரே தள்ளு முள்ளு. அந்த நெரிசல்ல மாற்றுத்திறனாளி ஊழியர்கள் தினமும் வீட்டுக்கு போறதுங்கிறது ஒரு பெரிய போராட்டமாலே இருந்துச்சு. இப்படி ஒரு தினசரி போராட்டத்துக்கு நம்ம அரசாங்கம் எப்படி தீர்வு கண்டுச்சு? அவங்க எடுத்த அந்த முக்கியமான நடவடிக்கை என்ன? வாங்க பாப்போம். இந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்ட அரசாங்கம் ஒரு அதிகாரப்பூர்வ ஆணைய வெளியிடுறாங்க. அதுதான் இந்த அரசாணை. பாக்குறதுக்கு இது ஒரு சாதாரண பேப்பர் மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய மனிதாபிமானம் ஒளிஞ்சிருக்கு. இந்த சூப்பரான மாற்றத்தை கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி எட்டுல வெளியான அரசாணை நம்பர் ஒன் ஃபார்ட்டி நைன். இதை வெளியிட்டது பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை.
அந்த ஆர்டரோட முக்கியமான பாயிண்டே இதுதான். மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்கள் ஆபீஸ் முடிகிற நேரத்துக்கு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடியே கிளம்பலாம். பாருங்க, எவ்வளவு சிம்பிளான ஒரு வரி. ஆனா இதனால கிடைக்கிற நிம்மதி எவ்வளவு பெருசு.
ஓகே, இந்த பதினஞ்சு நிமிஷம் ரூல் பிராக்டிக்கலா எப்படி வேலை செய்யுது? இதனால யாருக்கெல்லாம் நன்மை? வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
இந்த நம்பரை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, பதினைந்து. இது வெறும் நம்பர் இல்லைங்க, இது ஒரு வேலை நாள்ல செஞ்ச ஒரு பவர்ஃபுல்லான மாற்றம்.
இந்த ஒரே ஒரு ரூல் ஒருத்தரோட சாயங்காலத்தையே எப்படி மாத்துதுன்னு பாருங்க. ஒரு பக்கம் அந்த பயங்கர நெரிசல்ல மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறது, இன்னொரு பக்கம் அந்த பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி கிளம்புறதால கிடைக்கிற ஒரு நிம்மதியான பயணம். இதுதாங்க அந்த மாற்றத்தோட பவர். சரி, இந்த சலுகை யாருக்கெல்லாம் பொருந்தும்? இந்த டாக்குமெண்ட் படி தமிழ்நாட்டுல இருக்கிற அரசு அலுவலகங்கள்ல வேலை செய்யற எல்லா மாற்றுத்திறனாளி ஊழியர்களுக்கும் இது பொருந்தும். ரொம்ப தெளிவா சொல்லிருக்காங்க. இது ஏதோ ஒரு ஆபீஸ்ல மட்டும் எடுத்த முடிவில்ல. இந்த உத்தரவு நம்ம மாநிலம் முழுக்க எல்லா இடத்துக்கும் போய் சேரணும்னு அரசாங்கம் எப்படி உறுதி பண்ணினாங்கன்னு தெரியுமா? இதுக்கு பதில் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் லிஸ்ட் தான். இத பாருங்க, நம்ம மாநிலத்தோட தலைமைச் செயலாளர்ல இருந்து எல்லா மாவட்ட கலெக்டர்ஸ் வரைக்கும் எல்லாருக்கும் இதை அனுப்பியிருக்காங்க. இதுவே காட்டுதில்ல இந்த விஷயத்துல அரசாங்கம் எவ்ளோ சீரியஸா இருந்திருக்குன்னு. அதனால இது ஒரு சாதாரண மெமோ இல்ல. மாநிலத்தோட டாப் ஆபீசர்ஸ் எல்லாருக்கும் இதை அனுப்புனதால இது மாநிலம் முழுக்க ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான உத்தரவுன்னு நல்லா தெரியுது. அது மட்டும் இல்ல, இந்த ஆணைய அரசின் முதன்மைச் செயலாளர் திரு டி எஸ் ஸ்ரீதர் அவங்களே கையெழுத்து போட்டிருக்காங்க. அதனால இது வெறும் ஒரு அட்வைஸ் இல்ல, இது கண்டிப்பா செயல்படுத்த வேண்டிய ஒரு கட்டளைன்னு உறுதியாகுது. சோ இந்த முழு கதையில இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம்னா, உண்மையான அக்கறையோட செய்யப்படுற ஒரு சின்ன மாற்றம் கூட நம்ம சமூகத்துல எவ்ளோ பெரிய ஒரு பாசிட்டிவ் இம்பாக்டை உருவாக்குங்கிறது தான் இல்லையா?
இந்த பதினஞ்சு நிமிஷ கதை மூலமா நம்ம மனசுல ஒரு கேள்வி எழணும். அது என்னன்னா, இது மாதிரி வேற என்னென்ன சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சா நம்ம வேலை பார்க்குற இடத்துலயும் நம்ம சமுதாயத்திலயும் பெரிய நல்ல விஷயங்களை கொண்டு வர முடியும்? இத பத்தி நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.